வணக்கம். மீண்டும் மற்றொரு Rajjiyam நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் மீண்டும் அமலுக்கு வருவதாக அறிவித்த பின்னரும் இஸ்ரேல் அங்கு தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தியிருப்பதோடு இதில் மேலும் இரு பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவின் மத்தியஸ்தத்தில் காசாவில் அமுலில் இருக்கும் பலவீனமான போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் அடிக்கடி மீறுவதோடு கடந்த செவ்வாய் தொடக்கம் புதன்கிழமை காலை வரை நடத்திய சரமாரி தாக்குதல்களில் 104 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டார்கள். பின்னர் போர் நிறுத்தம் அமலுக்கு வருவதாக இஸ்ரேல் அறிவித்தும் இருந்தது. எனினும் கடந்த புதன்கிழமை இரவு இஸ்ரேல் மீண்டும் காசாவில் தாக்குதல்களை ஆரம்பித்தும் இருந்தது. பெய்த் லஹியாவில் இடம்பெற்ற இந்த வான் தாக்குதலில் இருவர் கொல்லப்பட்டதாக அல் ஷிபா வைத்தியசாலை தெரிவித்தும் இருக்கின்றது. தமது துருப்புகளுக்கு அச்சுறுத்தலாக உள்ள ஆயுத கிடங்கு ஒன்றை இலக்கு வைத்து தாக்குதலை நடத்தியதாக இஸ்ரேல் கூறியும் இருக்கின்றது. போர் நிறுத்த உடன்படிக்கையின்படி இஸ்ரேலிய துருப்புக்கள் நிலைநிறுத்தப்படும் என்றும் உடன் அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒன்றுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இஸ்ரேலிய ராணுவம் வெளியிட்ட அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டும் இருக்கின்றது. அதேபோன்று கான்யூனிஸின் கிழக்கே இஸ்ரேல் நேற்று 10 வான் தாக்குதல்களை நடத்தியதாகவும் வடக்கு காசாவின் காசா நகரில் இஸ்ரேலிய டேங்கிகள் செல் குண்டுகளை வீசியதாகவும் பார்த்தவர்களை மேற்கோள் காட்டி ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனம் குறிப்பிட்டும் இருக்கின்றது. இந்த தாக்குதல்கள் பலவீனமான போர் நிறுத்தத்தை முறிக்கும் அபாயத்தை அதிகரித்து இருக்கின்றது. நமக்கு மற்றொரு போர் தேவையில்லை என்பதால் மீண்டும் போர் வெடிக்கும் என்று நாம் அச்சத்தில் இருக்கின்றோம். 2 ஆண்டுகளாக நாம் இடப்பெயர்வுகளால் வேதனைப்பட்டுள்ளோம். எமக்கு எங்கு போவது எங்கு வருவது என்று தெரியவில்லை என்று கான் யூனிஸ் நகரில் இடம்பெயர்ந்த நிலையில் வசிக்கும் பாத்தி அல் நஜார் என்பவர் ராய்ட்டர்ஸுக்கு தெரிவித்துமிருந்தார். முன்னதாக தெற்கு காசாவின் ரஃபா நகரில் இஸ்ரேலிய படைவீரர் ஒருவர் கொல்லப்பட்டதாக கூறியே இஸ்ரேல் காசா மீது உக்கிர தாக்குதலை நடத்தி இருந்தது. இதில் கொல்லப்பட்ட பெரும்பாலானவர்கள் பெண்கள் மற்றும் சிறுவர்கள் ஆவர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் trump மற்றும் பிராந்தியத்தின் மத்தியஸ்த நாடாக உள்ள கட்டார் போர் நிறுத்தம் தொடரும் என்று நம்பிக்கையை வெளியிட்ட போதும் காசாவில் இடம்பெயர்ந்து வசிக்கும் மக்கள் எதிர்பார்ப்பை இழந்தும் இருக்கின்றார்கள்.
நாம் நிம்மதி பெருமூச்சுடன் மீண்டும் எமது வாழ்வை கட்டியெழுப்ப முயலும் போது குண்டுவீச்சுக்கள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்று அல்செட்டி அகதி முகாமில் உள்ள பாடசாலை ஒன்றில் தனது குழந்தைகளுடன் அடைக்கலம் பெற்றிருக்கும் 31 வயதுடைய தாய் ஒருவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது ஒரு குற்றமாகும். ஒன்று போர் நிறுத்தம் அல்லது போர் இருக்க வேண்டும், இரண்டும் இருக்க முடியாது. குழந்தைகளுக்கு உறங்க முடியவில்லை, அவர்கள் போர் முடிந்து விட்டதாக நம்பி இருந்தனர் என்றும் அவர் தெரிவித்தும் இருக்கின்றார். கடந்த அக்டோபர் 10ஆம் தேதி போர் நிறுத்த உடன்படிக்கை அமலுக்கு வந்தபோதும் அது தொடக்கம் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களில் இதுவரை 200க்கும் அதிகமான பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டும் இருக்கின்றார்கள். காசா போர் நிறுத்தத்தின்படி ஹமாஸ் உயிருடன் இருந்த 20 பணைய கைதிகளையும் இஸ்ரேலிடம் ஒப்படைத்த போதும் 28 பயண கைதிகளின் உடல்களை கையளிப்பதில் தொடர்ந்து இழுபறி நீடித்து வருகின்றது. சில உடல்களை கண்டுபிடிப்பது மற்றும் மீட்பது சிரமமாக உள்ளதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்தும் இருக்கின்றது. இந்த நிலையில் மேலும் 2 பணைய கைதிகளின் சடலங்களை கையளித்ததாக ஹமாஸ் ஆயுத பிரிவான இஸ்ஸதீன் அல் ஹஸ்ஸாம் படை நேற்றைய தினம் தெரிவித்திருந்தது. ஏற்கனவே ஹமாஸ் அமைப்பு 15 பணைய கைதிகளின் உடல்களை இஸ்ரேலிடம் கையளித்துள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. இவை எப்படி இருக்க, ஜமைக்காவை மெலிசா புயல் தாக்கியுள்ள நிலையில் அங்கு சிக்கிக் கொண்டுள்ள பிரித்தானியர்களை மீட்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. நூற்றாண்டின் மிக பெரும் சூறாவளி என்றும் 174 ஆண்டுகளில் இல்லாத தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்ட மெலிசா புயல் ஜமைக்காவை கடுமையாக தாக்கியிருக்கின்றது. ஜமைக்காவை பேரிடர் பகுதியாக அந்த நாட்டு பிரதமர் அறிவித்தும் இருக்கின்றார். இந்த புயல் கரையை கடந்த போது மணிக்கு அதிகபட்சமாக மணிக்கு 300 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியதாக அமெரிக்க தேசிய சூறாவளி மையம் தெரிவித்தும் இருந்தது. இந்த புயல் காரணமாக பலத்த மழை மற்றும் சீற்றமான கடல் அலைகள் காரணமாக அங்கு வீடுகள், பள்ளிகள் மற்றும் மருத்துவமனைகள் என பல கட்டடங்களும் பெரும் சேதம் ஏற்பட்டது. புயல் தற்போது கரையை கடந்தாலும் ஜமைக்கா இன்னும் தப்பவில்லை என்றும் புயலின் சீற்றம் இன்னும் நாடு முழுவதும் காணப்படுவதாக அமைச்சர் எச்சரித்தும் இருக்கின்றார். எனினும் சூறாவளியால் ஏற்பட்ட உயிரிழப்பு தொடர்பாக அரசு தரப்பில் அதிகாரப்பூர்வமாக எந்த தகவலும் வெளியிடப்படவில்லை. இந்த நிலையில் ஜமைக்காவிற்கு விடுமுறையை கழிப்பதற்காக சென்ற சுமார் 8000 பிரித்தானியர்கள் சிக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை மீட்பதற்காக சில விமானங்கள் வாடகைக்கு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டும் இருக்கின்றது. இது தொடர்பான அறிவிப்பை வெளிநாட்டு பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி அலுவலகம் வெளியிட்டும் இருக்கின்றது. போர்ட்டல் மூலம் ஏற்கனவே பதிவு செய்துள்ள அனைத்து பிரித்தானியர்களும் விமான நிலையங்கள் திறந்தவுடன் தானாகவே தொடர்பு கொள்ளப்பட்டு முன்பதிவு போர்டலுக்கான இணைப்பு வழங்கப்படும் என்று சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. விமான பதிவு படிவத்தை அனுப்ப வெளிநாட்டு பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி அலுவலகத்தை தொடர்பு கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டும் இருக்கின்றது. இவையொருபுறம் இருக்க, அமெரிக்காவில் அணு ஆயுத சோதனையை ஆரம்பிக்குமாறு ஜனாதிபதி டொனால்ட் trump உத்தரவிட்டிருக்கின்றார். அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் அணுசக்தியில் இயங்கும் ஏவுகணை சோதனையை ரஷ்யா சமீபத்தில் மேற்கொண்டது. இதைத் தொடர்ந்து அணு ஆயுதங்களை ஏந்தி செல்லும் அணுசக்தியால் நீருக்கடியில் இயங்கும் ட்ரோன் வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டது. ரஷ்யா, சீனா போன்ற பிற நாடுகள் தங்கள் அணு ஆயுதங்களை சோதித்து வருவதால் தங்கள் அணு ஆயுதங்களை சோதிக்க ஆரம்பிக்குமாறு இராணுவத்துக்கு அறிவுறுத்தியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் trump குறிப்பிட்டிருக்கின்றார். சீனா தன் அணு ஆயுத பலத்தை விரைவாக அதிகரித்து வருவதாக தெரிவித்த trump இன்னும் 5 ஆண்டுகளில் அமெரிக்காவுக்கு இணையாக வளர்ந்துவிடும் என்று எச்சரித்தும் இருக்கின்றார். ட்ரம்பின் இந்த நடவடிக்கை உலக அரங்கில் மிகுந்த கவலையையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த முடிவு அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் சீனா இடையே அணு ஆயுத போட்டியை தூண்டிவிடும் என்று நிபுணர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். கடந்த 1992ஆம் ஆண்டு முதல் அணு ஆயுத சோதனைகளை அமெரிக்கா நிறுத்தி வைத்துள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக ரஷ்யா அணு ஆயுத சோதனையில் ஈடுபட்ட நிலையில் பதிலுக்கு தாங்களும் அணு ஆயுத சோதனையில் இறங்குவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் trump மிரட்டல் விடுத்திருக்கின்றார். ஐநா அமைப்பு உலக நாடுகளுக்கு அணு ஆயுத சோதனை மீது தடை விதித்துள்ள நிலையில் ரஷ்யா உக்ரைன் போர் கடந்த 3 ஆண்டுகளாக நீடித்து வருகின்றது. போரை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சிகள் பல தோல்வியடைந்துள்ள நிலையில் ரஷ்யா தற்போது தனது அணுசக்தி வலிமையை வெளிப்படுத்தும் வகையில் புதிய ஆயுத சோதனைகளில் ஈடுபட்டும் இருக்கின்றது. அதிநவீன பிரவெஸ்ட்னிக் எனப்படும் பறக்கும் அணு உலை என்று அழைக்கப்படும் அணுசக்தி ஏவுகணையை ரஷ்யா ராணுவம் சோதனை செய்திருக்கின்றது. இது எதிரிகளின் ரேடாரில் சிக்காமல் கண்டம் விட்டு கண்டம் பாய்ந்து இலக்கை துல்லியமாக தாக்கும் திறன் கொண்டதாக கூறப்பட்டும் இருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து ரஷ்யா மீண்டும் ஒரு அணுசக்தி ஆயுத சோதனையை மேற்கொண்டும் இருக்கின்றது. போசைடன் சூப்பர் டார்பிடோ எனப்படும் நீர்மூழ்கி அணு ட்ரோன் வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டதாக அதிபர் விளாடிமிர் புதின் தெரிவித்தும் இருக்கின்றார். இந்த ட்ரோனில் அணு உலையை விட 100 மடங்கு சக்தி வாய்ந்த அணு என்ஜின் பொருத்தப்பட்டுள்ளது என்று அவர் கூறியும் இருக்கின்றார். இந்த சோதனைக்கு எதிராக அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் trump கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். தனது வலைத்தள பதிவில் அவர் அமெரிக்காவே உலகின் மிக அதிக அணு ஆயுதங்களை கொண்ட நாடு. ரஷ்யாவின் தொடர் சோதனைகள் 5 ஆண்டுகளில் அமெரிக்காவை ஈடு செய்யக்கூடும். இதனால் நமது இராணுவத்துறைக்கு அணு ஆயுத சோதனைகளை மீண்டும் தொடங்குமாறு அறிவுறுத்தியுள்ளேன். அந்த செயல்முறை உடனடியாக தொடங்கும் என்று அவர் தெரிவித்தும் இருக்கின்றார். இப்படி இருக்க உலகளவிய ரீதியில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.